அனைவருக்கும் இனி நமஸ்காரம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் சொத்து பங்கீடு. இன்றைக்கி நிலம் சார்ந்த விஷயங்கள் மிகவும் விலையேறி போயிடுச்சு. அதனால் ஒரு சின்ன ஒரு சொத்தாக இருந்தாலும் அதனால் அதை பாகம் பிரிக்கிறப்போ விட்டு கொடுக்காத தன்மைகளினால் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதில் பெத்த தந்தையுடனேயே பிரச்சனைகளை சந்தித்து அவர் பிரித்து கொடுக்க மாட்டேங்கிறாரு, இல்லை சொத்து பிரச்சனையில் அப்பாவோட சுமூகமான உறவு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு ஒரு அருமையான பரிகாரம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து முன்பற்றாமரேடியேன் பற்றும் பொருள்களாய் பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்தேனி குற்றைவள் எங்களை கொல்லாமற் போய் காத்து இற்றை பறைகொள்வான் என்றுகான் கோவிந்தா எற்றைக்கு மேலேல் பிறவிக்கு முந்தன்னோடு உற்றமே யாவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நம் காமங்கள் மாற்றையிலோ ரெம்பாவாய். ஸ்ரீ ராமராம ராமேதி ரமேராம மனோரமே சகஸ்ரநாம துல்லியம் ராமநாம வரணனே. ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீ உத்தாலகர் மகரிஷிக்கு ஜெய். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சொத்து பிரச்சனை தீருவதற்கு உண்டான அருமையான பரிகாரம் என்ன பண்ணணும், என்னைக்கு பண்ணணும், ஏற்கனவே நம்ம வீடியோவில் சொல்லியிருக்க மாதிரி நாளும் கோளும் செய்வதை நல்லவர்கள் செய்ய மாட்டார்கள் என்ற அமைப்பின்படி இப்போ வரக்கூடிய ஐப்பசி மாதம் 27ஆம் தேதி 10/5/2025 சனிக்கிழமை அன்னைக்கு பத்மாசனம் போட தெரிஞ்சவங்க பத்மாசனம் போட்டு உக்காந்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா சாதாரணமாக அமர்ந்து கிழக்கு முகமாக சூரியனை நோக்கி அமர்ந்து அதே கிழக்கு முகமாக குனிந்து முகத்தை தரையில் பதித்து நமஸ்காரம் செய்து சூரிய கவசத்தை படித்து, அந்த சூரிய கவசம் அப்படிங்கிறது ஓம் மித்ராய நமக, ஓம் ரவையே நமக, ஓம் சூர்யாய நமக, ஓம் பானவே நமக, ஓம் ககாய நமக, ஓம் பூஷ்ணே நமக, ஓம் ஹிரண்ய கர்ப்பாய நமக, ஓம் மரீசையே நமக, ஓம் ஆதித்யாய நமக, ஓம் சவித்ரே நமக, ஓம் அர்க்காய நமக, ஓம் பாஸ்கராய நமக. இந்த நாமங்களை இப்போ நாம் சொன்ன நாமங்களை நீங்கள் சொல்லி அந்த சூரியனை பார்த்து நமஸ்காரம் செய்து உங்களோட சொத்து பாகப்பிரிவினை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு என்ன குறைபாடுகள் இருக்குதோ அல்லது உங்களுடைய தகப்பன் வழி சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்வதில் ஏதாவது சிக்கல் இருந்தாலும் அல்லது தகப்பனாருடனேயே இந்த பாகப்பிரிவினையில் சிக்கல் இருந்தாலும் தகப்பன் வழி சொந்தங்களால் சிக்கல், சித்தப்பா பெரியப்பா இவங்க வகையில் சொந்த இந்த பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு ஏற்பட வேண்டும் என்று இந்த நாம் சொன்ன இந்த சூரிய கவச நமஸ்காரத்தை, சூரிய கவசத்தை சொல்லி நாம் சொன்ன நிலையில் அந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இந்த வழிபாட்டை மேற்கொண்டு விட்டு ஏழைகளுக்கு காலணி தானம், அவர்களுக்கு செருப்பு தானம் அளித்து வழிபாடு செய்து பாதரட்சை வைத்திருக்கக்கூடிய கோவில்களுக்கு சென்று அந்த பாதரட்சைக்கு சிகப்பு நிற பூக்களால் அலங்காரம் செய்து உங்களுடைய பெயர் நட்சத்திரம் கூறி அங்கு ஒரு அர்ச்சனை செய்து உங்களுடைய கோரிக்கைகளை அங்கும் வீழ்ந்து வணங்கி வழிபாடு செய்து வாருங்கள். சூரியனிடமும் உங்களுடைய கோரிக்கையை மேற்சொன்ன முறையில் வேண்டிக் கொள்ள இந்த சொத்து பங்கீடு என்பது நீண்ட நாட்களாக தடங்களாக இழுத்து கொண்டே இருக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கட்டாயம் நீங்கி வரக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. ஒரு உதாரணத்துக்கு சிம்ம ராசியில் சனி பகவான் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தற்போது பூர்வீக சொத்து இருந்துச்சு அப்படின்னாக்கா அந்த சொத்துக்களில் சொத்து பிரிக்கிறதுல வழக்கை சந்திக்கக்கூடிய அமைப்பு, கோர்ட்டு கேஸுன்னு அலையக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது அடுத்து வரக்கூடிய இந்த 2025 2026ஆம் ஆண்டில் உண்டு. அது போன்று இருக்கக்கூடிய நபர்கள் அல்லது உங்களுடைய ஜாதக ரீதியாக உங்களுடைய பூர்வீகத்தில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள், அப்பாவிற்கும் மகனுக்கும் ஒத்தே வரல சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் ஆல்சோ இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் வந்து வழிபாடு பண்ணலாம். பண்ணினீங்கன்னா அதில் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். செய்து நம்ம சொன்ன மாதிரி இந்த காலனி தானத்தையும் நீங்கள் கொடுத்து வாருங்கள், மிகச்சிறப்பாக இருக்கும். அதே போல் கெமிஸ்ட்ரி சம்பந்தப்பட்ட, கெமிக்கல் பேஸ்டு சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்கக்கூடிய நபர்களுக்கும், அதை தொழிலாக செய்யக்கூடிய நபர்களுக்கும், அது அந்த துறையில் ஆசிரியராக இருக்கக்கூடிய, ஆராய்ச்சியாளர்களாக இருக்கக்கூடிய, அல்லது ஒரு தொழிலாளியாக அந்த கெமிக்கல் பேஸ்டு கம்பெனியில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கும் இந்த வழிபாடு மிகச்சிறப்பான வழிபாடாக அமைந்து அந்த துறையில் நல்ல லாபகரமும் நல்ல யோகமான அமைப்பையும், படிக்கின்ற மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் நல்ல மதிப்பெண்களை பெற்று நல்ல வேலையில் அமரக்கூடிய பாக்கியத்தையும் இந்த வழிபாடு உங்களுக்கு தரும். எனவே இந்த துறையில் ரசாயன துறையை சார்ந்த மாணவர்கள், ஆசிரியர்கள், தொழிலாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள், தொழிலாக செய்யக்கூடிய முதலாளிகள் போன்ற அனைவரும் இதனை வழிபாடு செய்யலாம். அந்த ரசாயன துறையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கெடுதலும் உங்களை தாக்காமல் காக்கக்கூடிய ரட்சையாகவும் இந்த சூரிய கவசம் இருக்கும். இதையும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதே போல் தந்தை வழி சொத்துக்களை பிரிக்காமல் சொத்து பங்கீடில் பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களும், தந்தையுடன் தந்தை வழி உறவுகளுடன் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களும் வரக்கூடிய ஐப்பசி 27ஆம் தேதி 10/5/2025 அன்று இந்த வழிபாட்டை செய்யுங்கள். உங்களுக்கு மிகச்சிறப்பாக நல்லது நடக்கும் என்று வாழ்த்தி இந்தளவில் இந்த காணொளியை நிறைவு செய்கிறேன். மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் என்றென்றும் நிறைகிறது.